வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோகரா. கொடுங்குன்றம் அமர் பெருமாள் கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சஞ்சலம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் 622 எதிர்பொருது என துவங்கும் கொடுங்குன்ற தலத்து திருப்போருக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடியில் கொடுங்குன்றம் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் கொடுங்குன்றம் அமர் முருகா உன் திருவடி மலரை ஒருபோதும் மறவேன் என்று உறுதிமொழி பகரும் மிக அற்புதமான பாடல். தனதனன தனதனன தத்தத்த தந்ததன தத்தத்த தந்ததன தனதனன தனதனன தத்தத்த தந்ததன தத்தத்த தந்ததன தனதனன தனதனன தத்தத்த தந்ததன தத்தத்த தந்ததன தந்ததான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல் சற்றே நீண்ட பாடல். எதிர்பொருது கவி கடின கச்சிக்களும் பொருது குத்தித் திறந்து மலை இவைகள் என அதி மிகமத பட்டு நின்றொழுகி முத்துச் செறிந்த வடம் எனும் நிகழம் அவை உற அவை அற உதைத்திட்டு அணைந்து உகிரினில் கொத்தும் அங்குச நெருங்கு பாகர் எதிர்பரவ உரமிசை துவைத்து கிடந்து உடல் பதைக்க கடிந்து மிக ரதிபதி மணிமௌலி எற்றி திரியம்பகனும் உட்கத் திரண்டு இழகி இளைஞர் உயிர் கவளமென மட்டித்து அசைந்து எதிர்புடைத்து சினந்து ஒரு கொங்கையானை பொதுவில் விலையிடும் மகளிர் பத்மக்கரம் தழுவி ஒக்கத் துவண்டு அமளி புக இணைய வரி பரவு நச்சு கருங்கயல்கள் செக்கச் சிவந்து அமுது பொதியும் மொழி பதற அழக கற்றையும் குலைய முத்தத்துடன் கருணை தந்து மேல்வீழ் புதுமை தரு கலவி வலையில் பட்டழுந்தி உயிர் தட்டுப்படும் திமிர புணரி உததியில் மருகி மட்டற்ற இந்திரிய சட்டை குரம்பை அழிபொழுதினிலும் அருள்முருக சுத்த கொடுங்கிரியின் நித்த சரண்களை மறந்திடேனே. திதி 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 தித்தி திந்தி திதி தத்தத்த தந்தத தெத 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 தெத்தத்த தெந்த தெத திக்கட்டி கண்டிகட ஜெகனகென கென ஜெகுது தெத்தித்ரி யந்திரித தக்கத்த குந்தகுர்த தந்தி தீதோ திகிடதிகு தொகுட தொகு திக்கட்டி கண்டிகட டக்கட்ட கண்டகட டிடிடுடு டிடிடுடு டிக்கட்டி கண்டிகட டுட்டுட்டு டுண்டுடுடு திகுகு திகு திகு திகுகு திகு திகுகுகு திக்குத்தி குந்திகுகு குக்குக்கு குங்குகு என்ற தாளம் முதிர் திமிலை கரடிகை இடக்கை கொடுந்துடி உடுக்கை பெரும்பதலை முழவு பல முகுமுகென ஒத்தி கொடும் பிரம்ம கத்திக்களும் பரவ முகடு புகு வெகு கொடிகள் பக்கத்தெழுந்தலைய மிக்க கவந்த நிறை தங்கியாட முதுகழுகு கொடிகருடன் ஒக்கத் திரண்டு வர உக்ர பெரும் குருதி முழுகி எழு பைரவர் நடித்திட்டு அகண்டமும் வெடிக்க துணிந்து அதிர முடிகிவர் நிசிசரரை முட்டிச் சிரம் திருகி வெட்டி களம்பொருத தம்பிரானே. எதிர்பொருது கவி கடின கச்சுக்களும் பொருது குத்தித் திறந்து மலை இவைகள் என அதி மிருகமதப்பட்டு நின்று ஒழுகி முத்துச் செறிந்த வடம் எனும் நிகழம் அவை உற அவை அற மன்னிக்கணும் திரும்ப திரும்ப தப்பா படிக்கணும். அவை அற உதைத்திட்டு அவை அற உதைத்திட்டுங்கிறது தப்பா படிச்சிருது. அவை உரைகிறது அவை அற உதைத்திட்டு அணிந்து உயிரினில் கொத்தும் அங்குச நெருங்கு பாகர்.
இந்த இடத்துல நிகழம்ங்கிறார். நிகழம்னா யானை கட்டும் சங்கிலி. இந்த இடத்துல முதல் ரெண்டு அடியுமே கொங்கை வர்ணனை. இந்த இடத்துல கொங்கையை வந்து ரெண்டாவது அடி சொல்ல போறார். கொங்கை யானை, கொங்கை வந்து யானையாக உருவகப்படுத்தப்பட்டு சொல்றார். கொங்கை வர்ணனை. இப்போ இந்த முதல் அடிக்கு என்ன பொருள்னா, எதிர்நோக்கி போர்பிருந்து மூடப்பட்டும் வலிய ரவிக்கையுடன் போரிட்டு அதை குத்தி திறந்து மலையே இவைகள் என்று வதி இருக்கின்றனவும் கத்தூரி பூசப்பட்டு நின்று ஒழுகுவனவும் முத்து நிறைந்த மாலை என்கிற யானை கட்டும் சங்கிலிகள் இற்று போகும்படி இடித்து அணைந்து உயிரின் நகங்களாகிய கொத்துகின்ற அங்குசத்துடன் நெருங்குகின்ற பாகர்கள் யானையை செலுத்துவோர் அனைதற்கு வரும் காமுகர்கள். இப்ப ரெண்டாவது அடிக்க போறோம். ரெண்டாவது என்ன சொல்றார்? அங்குச நெருங்கு பாகர் எதிர் பரவ உரமிசை துகைத்து கிடந்து உடல் பதைக்க கடிந்து மிக ரதிபதி மணிமௌலி இயற்றி திரியம்பகனும் உட்கத் திரண்டு இளகி இளைஞர் உயிர் கவளம் என மட்டித்து அசைந்து எதிர்புடைத்து சிறந்து பொறு கொங்கை யானை. அதாவது யானையை செலுத்துவோர் அங்குசத்துடன் நெருங்குகின்ற பாகர்கள், அதாவது யானை செலுத்துவோர் அனைதற்கு வரும் காமுகர்கள் எதிர் நின்று போற்ற மார்பை மிதித்து உழக்கி கிடந்து கண்டவர்தம் உடல் பதைக்கும்படி அடக்கி நன்றாக ரதிதேவியின் கணவனாகிய மன்மதனது மணிகிரீடத்தை மோதியும் முக்கண்ணனும் அஞ்சுபடி திரண்டும் நெகிழ்ந்தும் இளைஞர்தம் உயிரே உண்ணும் கவளமாக வட்ட வடிவுடன் நின்று அசைந்து முன்னே பருத்து கோபித்து பொறுதற்கு உற்றனவுமான யானை போன்ற கொங்கைகளை. மூன்றாவது அடி. பொதுவில் விலையிடும் மகளிர் பத்ம கரம் தழுவி ஒக்க துவண்டு அமளி புக இணைய வரி பரவு நச்சு கருங்கைகள் செக்கச் சிவந்து அமுது பொதியும் மொழி பதற அழக கற்றையும் குலைய முத்தத்துடன் கருணை தந்து மேல்வீழ். பொதுவில் நின்று உடலை விலைக்கு விற்கும் மகளிருடைய தாமரை என்ன கரங்களை தழுவி ஒரு சேர நெகிழ்ந்து படுக்கையில் புக்குச் சேர ஒழுங்கான ரேகைகள் பறந்துள்ள விடமுள்ள கரிய கயல்மீன் போன்ற கண்கள் செக்கச் சிவந்து அமுதம் கொண்ட சொற்கள் கலங்கி வர கூந்தல் கட்டு குலைந்தவிழ முத்தமிடுவதுடன் அன்பு பாராட்டி மேலே விடுகின்ற புதுமை தரு கலவி வலையில் பட்டு அழுந்தி உயிர் தட்டுப்படும் திமிர புணரி உததியில் மருகி மட்டற்ற இந்திரிய சட்டை குரம்பை அழி பொழுதினிலும் அருள்முருக சுத்த கொடுங்கிரியின் நிறுத்தச் சரண்களை மறந்திடேனே. அதாவது அதிசயத்தை தரும் புணர்ச்சி வலையில் பட்டு அழிந்து உயிர் தடையுண்டு அலைச்சல் உறும் இருள் சேர்ந்த பெரும் கடலில் கலக்கமுற்று அளவு கடந்த இந்திரியம் சுக்கிலம் தங்கும் மானுடச் சட்டையாம் இந்த கூடு உடல் அழிந்து போகும் பொழுதிலும் அருள்பாலிக்கும் முருகனே அல்லது அருள் புரிவாயாக முருகனே, பரிசுத்த தலமான கொடுங்கிரியில் பிரான்மலையில் நீ காட்சி தந்தருடைய உனது நிர்த்த பாதங்களை நான் மறக்க மாட்டேன் அல்லது அருள்நிறை முருகனே, குரம்பை அழிகின்ற போதும் கொடுங்கிரியில் நீ காட்சி தந்தருடைய நிறுத்தச் சரண்களை மறவேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது தாளவைகள் ஃபுல்லாக அடுத்து ரெண்டுதும் ஃபுல் தாளம் தான் சொல்றாரு. திதி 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 தி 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 தத்தத்த தந்த தெத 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 தெத்தெத்த தெந்த தெத திக்கட்டி கண்டிகட ஜெகன ஜெக ஜெக ஜெகனகென கென ஜெகுத தெத்தித்ரி யந்திரித தக்கத்த குந்தகுர்த தந்தி தீதோ திகுட திகு தொகுட தொகு திக்கட்டி கண்டிகட தக்கட்ட கண்டகட டிடி டுடுடு டிடி டுடுடு டிக்கட்டி கண்டிகட டுட்டுட்டு டுண்டுடுடு திகுகு திகு திகு குகு திக்குத்தி குந்தி குகு குக்குக்கு குங்கு குகு என்று தாளம் என்று தாளம். அடுத்தது முதிர்திமிலை கரடிகை இடக்கை கொடும் துடி உடுக்கை பெரும்பதலை முழவு பல முகுமுகு என ஒத்தி கொடும் பிரம்மகத்திகளும் பரவ முகடு புகு வெகு கொடிகள் பக்கத்து எழுந்து அலைய மிக்க கவந்த நிறை தங்கி ஆட. அதாவது முற்பட்டொலிக்கும் திமிலை ஒரு வகை பறை, கரடிகை கரடிகத்தினால் போன்ற ஓசையுடைய பறவைகை, இடக்கை இடக்கையால் கொட்டும் தோல்கருவி, வளைவுள்ள துடி உடுக்கை போன்ற பறவை, உடுக்கை இடை சுருங்கிய பறவை, பெரிய பதலை ஒருகட் பகுவாய்ப்பறை, முழவு முரசு இவை பல கூடி முகுமுகு என்று ஒத்தி ஒத்தி ஒலிக்க கொடிய கொலைத்தொழிலால் ஏற்பட்ட பேர் உங்கள் பொற்ற மேலே உச்சியில் புகும் பல கொடிகளும் பக்கங்களில் பறந்தெழுந்தலைய அதிகமாக கவந்தங்களின் வரிசை அங்கங்கு தங்கியாட. கவந்தம்னா முன்னாடியே படிச்சிருக்கோம், உயிர் இல்லாத உடல். ஈற்றடி முதுகடுகு கொடி கருடன் ஒக்க திரண்டு வர உக்ர பெரும் குருதி முழுகி எழு பைரவர் நடித்திட்டு அகண்டமும் வெடிக்க துணிந்து உதிர முடுகி வரு நிசிசரர் அதிர முடுகி வரு நிசிசரரை முட்டி சிரம் திருகி வெட்டி களம்பொருதா தம்பிரானே. பழைய கழுகுகள் காகங்கள் கருடன்கள் இவையெல்லாம் ஒன்று கூடி திரண்டு வர உக்ரத்துடன் பெரிய இரத்த வெள்ளத்தில் முழுகி எழுகின்ற பைரவர்கள் நடனம் செய்ய அகண்டமும் எல்லாம் வெடிபட துணிவு கொண்டு பூமி அதிர முடுகி வந்த அசுரர்களை எதிர்த்து தாக்கி அவர்களுடைய தலைகளை திருகியும் வெட்டியும் போர்க்களத்தில் சண்டை செய்த தம்பிரானே நிறுத்த சரண்களை மறந்துட்டேனேங்கிறார். பைரவர் போர்க்களத்தின் இடத்துல வந்து ஏற்கனவே முதல் பாடலே படிச்சிருக்கோம். இப்ப இந்த பாடல சுத்த கொடுங்கிரியின் நிறுத்த சரண்களை மறந்துட்டேனேங்கிறது. இதுல முக்கியமான குறிப்பு இருக்கு. என்னன்னா, இந்த தளத்துல அருணகிரி பெருமானுக்கு முருகவேள் அருணகிரியாருக்கு முருகவேள் பெருமான் நிறுத்த தரிசனம் தந்த வரலாறு பெறப்படுகிறது. அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அது முக்கியமான குறிப்பு. அடுத்தது இந்த பாடல்ல ஒத்தி கொடும் பிரம்மகத்திகள், ஒத்தினா ஒத்த, ஒன்றோடு ஒன்று பொருந்தி ஒளி செய்ய. பைரவர் ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம், முத்தை தருளே படிச்சாச்சு. கவந்தம்னா உயிரற்ற உடல்கள், இதுவும் நம்ம ஏற்கனவே படித்தது தான். இப்போ இந்த அற்புதமான பாடல்ல இந்த திருப்புகழ் முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா மாதருடைய தனத்தை யானையாக உருவம் பண்றார். யானையின் முகபடாம் ரவிக்கை என்றும், கஸ்தூரி மதமொடுவது என்றும், முத்துமாலையான சங்கிலியில் அறுப்பது என்றும், இளைஞர்கள் அதை அடக்கும் பாகரர் என்றும், அவர்களின் கைநகம் அங்குசம் என்றும், இளைஞரின் உயிர் யானை உண்ணும் கவளம் என்றும் சமர்த்தாக சாமர்த்தியமாக சொல்றார். அடுத்தது முக்கியமான அடி, அடிபொழுதுனிலும் அருள்முருக சுத்த கொடுங்கிரியில் நிறுத்த சரங்களையும் மறந்துட்டேங்கிறார். அருணகிரி பெருமானுக்கு கொடுங்குன்றத்தில் திருநடன தரிசனம் தந்தருளினார் முருகவேள். அந்த நடன கோலத்தை உயிர் போகும் பொழுதும் மறவேன்னு சுவாமிகள் சொல்றார். இப்ப இந்த பாடல்ல இந்த குறிப்பு நம்ம பார்த்தோம். அதாவது ஒத்தி ஒத்த, அதாவது ஒன்றோடு ஒன்று பொருந்தி ஒளி செய்ய, சேர்த்தவன் சிவந்து நோக்கி சீரடி சென்னி நிறுத்தி என்புடி நோக்கி என்பது நோக்க என வந்தது போல சிந்தாமணியில் இருக்க குறிப்பு. அதே மாதிரி இப்ப இந்த பாடல்ல இன்பரசத்தை பருகின்னு அப்படின்னு விநாயகர் திருப்பூர் ரெண்டாவது பாடல்ல என்ற இடத்து பருகங்கிறது பருகின்னு வந்தது மாதிரி இந்த பாடல்ல ஒத்திங்கிறது ஒத்தன்னு வந்திருக்கு. அதை புரிஞ்சுட்டு இந்த பாடல் என்ன கருத்துரைனா, கொடுங்குன்ற குமரா உன் திரு நடன பதமலரை ஒருபோதும் மறவேன், மறவாத வரத்தை அடியனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் கொடுங்குன்றம் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அருவார். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சரம். முருகாச்சன்.